இன்றைக்கி வந்து ஒரு ஸ்வீட்டான ஒரு ரெசிபி பார்க்கலாம். இந்த ரெசிபி வந்து யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 10லேருந்து 15 முந்திரி வரைக்கும் ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வறுத்துக்கோங்க. ஸோ மீடியம் லெவல் ஹீட்டில் லைட்டாக வறுத்துக்கோங்க. அதோட கலர் மட்டும் மாறணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம அதை தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ லைட்டாக கலர் மாறி இருக்குது. நம்ம இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே நெய்லேயே நம்ம கேரட்டை சேர்த்துடலாம். கேரட் பார்த்திங்கன்னா நான் 2 கிலோ கேரட்டை நல்லா திருகி வச்சுருக்கேன். அதை வந்து நெய்யில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அந்த நெய்யில் லைட்டாக வதங்க விடுங்க. அப்பப்போ லைட்டாக கிண்டி விட்டுட்டு கிண்டி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா கேரட்டையும் சேர்த்துட்டு லைட்டாக எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுட்டு லைட்டாக மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ 2 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா லைட்டாக வதங்கியிருக்கு. இப்போ நம்ம வந்து பால் ஆட் பண்ணிடலாம். பால் பார்த்திங்கன்னா நான் 1/2 லிட்டர் பால் தான் சேர்க்குறேன். நீங்கள் 1 லிட்டர் பால் கூட நீங்கள் சேர்க்கலாம். ஆனால் குக் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். ஸோ 1/2 லிட்டர் பால் தான் நான் சேர்த்துருக்கேன். ஸோ ஃபுல் க்ரீம் பாலாக எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை வச்சு மூடி ஒரு 4லேருந்து 5 விசில் வர்ற வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஸோ மீடியம் லெவல் ஹீட்டில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, கருகி போயிடும். இப்போ 4 to 5 whistle வந்ததுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா குக் ஆகிருக்கு. ஆனால் லைட்டாக தண்ணி விட்டுருக்கோம். இருந்தாலும் பிரச்சனை இல்லை. வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். நான் கடாயில் மாற்றிருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் குக்கர்லேயே வச்சு கூட நீங்கள் செய்யலாம். நான் கடாயில் மாற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தேன். தண்ணிலாம் வற்றுனதுக்கப்புறம் ஒரு 1/2 கிலோ ஜீனியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இனிப்பு வேணும் அப்படின்னா 3/4 கிலோ கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். 1/2 கிலோ ஜீனி வந்து போதுமானது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஜீனி ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக மறுபடியும் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். இருந்தாலும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து அதெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வற்றுனதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக நம்ம முந்திரி சேர்த்துடலாம். தேவைப்பட்டால் நீங்கள் நெய் கூட அதிகமாக சேர்த்துக்கரலாம்.
ஸோ இது கொஞ்ச நேரம் குக் ஆகட்டும். இப்போ பாருங்கள், தண்ணிலாம் வத்திருச்சு ஓரளவுக்கு. இப்போ நான் வந்து வறுத்து வச்சுருக்கிற முந்திரியை ஆட் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான கேரட் ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக யார் வேணாலும் செய்யலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கரில் செஞ்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சீக்கிரத்தில் நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.